ஹாய் காய்ஸ், என்னுடைய ஸ்டைலில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக வந்து க்ரீன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 4 பீஸ் சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். அப்புறம் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரினா கூடுதலாட்டம் போட்டுக்கலாம். நான் வந்து பாப்பா சாப்பிட்றதுனால கம்மியாக போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 4 7 8 பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு வந்து நிறைய நீங்கள் புதினா கொத்தமல்லி போடுறீங்க அவ்வளோ தூரம் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இதுதான் வந்து சிக்கனுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்க போகுது. என்கிட்ட வந்து பெரிய ஜார் இருக்கனால தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து சின்ன ஜார் இருந்தாலும் தண்ணி ஊற்றாம அரைங்க. அது தான் வந்து மசாலா நல்லா வந்து பிடிக்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கி எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனில் வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து உப்பு போட்டுட்டு அதில் வந்து தயிரும் வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் தயிரும் போட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடியும் போட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அப்படியே வந்து மேரினேட் பண்ணதுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. ஒரு மணிக்கூர் இல்லை 1.5 மணிக்கூர், எவ்வளோ தூரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிங்களோ அவ்வளோ தூரம் வந்து சிக்கன் வந்து நல்ல மசாலாலாம் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கூர் வச்சுருந்தேங்க. நல்லா வந்து மசாலாலாம் வந்து உள்ளே இறங்கிட்டு அப்புறம் வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த ஒவ்வொரு பீஸாக எடுத்து மெதுவாக சிம்லேயே வச்சு எண்ணெயை கொதிக்க விடுங்க. அப்போதைக்கு தான் வந்து சிக்கன் வந்து உள்ளே நல்லா வேகும். அப்புறம் வந்து சிக்கனையும் போட்டதுக்கு பிறகுமே சிம்லேயே வச்சு பொரிங்க. அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா வெளியே வந்து வெந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஒரு சைடு இது பண்ணோன்னே இன்னொரு சைடு வந்து மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இங்கே வந்து வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க, பாப்பாவும் சாப்பிட்டா. அந்த கொத்தமல்லி புதினா ஃப்ளேவர்லாம் வந்து அவ்வளோக்கு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.